ஹாய் எவ்ரிஒன், ஒரு குட்டி விலாக் பார்க்கலாமா? பேக் டு ரொட்டீன் வந்தாச்சு. கொஞ்சம் பிஸி ஆகிட்டேன், அதான் கண்டினியூவாக வீடியோவே போட முடியல. இன்றைக்கான சமையல் பார்த்தீங்கன்னா வத்த குழம்பு செஞ்சுட்டு கூடவே வந்து பீன்ஸ் கேரட் கோஸ்லாம் சேர்த்து ஒரு பொரியலும், அப்புறம் கொஞ்சம் வாழைக்காய் இருந்துச்சு. எப்போதும் போல் வாழைக்காய் பொரிக்காமல் இப்படி சூப்பரான கோலா உருண்டை தான் செஞ்சுருந்தேன். அதனுடைய ரெசிபி பார்க்கலாமா? வாழைக்காவை நல்லா அவிச்சு எடுத்துக்கிட்டு பொட்டுக்கடலை இருக்குல்ல, அதை வந்து நல்லா பொடி பண்ணிக்கோங்க. ஒரு பேனில் பட்டை, ஏலக்காய், கிராம்பு, சோம்பு, காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை, 4 பல்லு பூண்டு, வெங்காயம், பச்சை மிளகாயும், அதுக்கப்புறம் வந்து மிளகாய் தூளும் உங்களுக்கு வேணும்னா காரத்துக்கு ஏற்ப போட்டுக்கலாம். உப்பு, இஞ்சி பூண்டு விழுது போட்டு நல்லா வதக்கி அது கூடவே வந்து நம்ம அரைக்கும் போது கொஞ்சம் தேங்காய் பூ சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்க. அதுக்கப்புறம் வேக வச்ச அந்த வாழைக்காவை நல்லா மசிச்சு அது கூட வந்து மல்லி இலையும் சேர்த்துக்கோங்க. நம்ம அரைச்ச அந்த விழுதும் சேர்த்து பொட்டுக்கடலை இருக்குல்ல, அந்த பொடி பண்ணி வச்சிருக்குமே, அதுவும் இது கூட சேர்த்து குட்டி குட்டியாக பால் மாதிரி பிடிச்சி எண்ணெயில் பொரிச்சு எடுத்திங்கன்னா சூப்பரான கோலா உருண்டை ரெடி ஆயிடுச்சு. நான்வெஜ் சாப்பிட முடியாத டைமில் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும்.